அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ்குமார். கடந்த ஏழு வருஷமாக பங்குச்சந்தையில் இருக்கிறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, பங்குச்சந்தையில் நீங்கள் இது நாள் வரைக்கும் TECHNICAL அனாலிசிஸ், FUNDAMENTAL அனாலிசிஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி இது வரைக்கும் லாஸை தான் சந்திச்சிருப்பீங்க. லாபங்கிறது இது வரைக்கும் இருக்காது. ஒருத்தர் லாப நோக்கத்தில் நகர்த்தி போகணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நாங்கள் யோசித்து சிந்திச்சுன்னு அடிப்படையில் ஜோதிடத்தை இது கூட மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக வருமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண முடிவில் தான் ஜோதிடத்தை மிக்ஸ் பண்ணால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம லாபத்தை அதிகரித்து நஷ்டத்தை குறைக்க முடியுது. அதுக்கான சின்ன கான்செப்ட் தான் எங்களோட இந்த வீடியோ. எங்கள் ஸ்தாபனத்தின் பேர், எங்கள் நிர்வாக நிறுவனத்தின் பேர் வந்து தமிழ் சந்தை. ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் எங்கள் சைட்டை ஆரம்பிச்சுக்கிறோம். தமிழ் சந்தை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாரம்பரியத்தின் தொடக்கம். இது என்ன பாரம்பரியத்தின் தொடக்கம் அப்படின்னு வச்சுருக்கேன்னு எல்லாரும் ஒரு கன்ஃபியூஸ் ஆகலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கை நாட்டு வச்சாங்க. கொஞ்சம் படிப்பறிவு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரைஸ்டு பில். அது வந்து உங்களுக்கு வந்து அது நீங்கள் பில் வாங்கும் போதே கீழே கடைசி இது கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட் பில், சிக்னேச்சர் தேவையில்லைன்னு அதே பிரிண்ட் ஆகி வருது. இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஏன் ஆதார் கார்டில் கைரேகை எடுக்கிறோம்? கைரேகை எதுக்கு ஆதார் கார்டில் எடுக்கிறோம்? ஏன்னா ஓல்ட் is gold. நூற்றி முப்பது கோடி மக்களுக்கும் விதவிதமான கைரேகை, ஒரே கைரேகை ஒரே ஆளுக்கு இல்லை. நூற்றி முப்பது கோடிக்கு முப்பது நூற்றி முப்பது கைரேகைகள் இருக்குது. அதனால தான் நான் வந்து கைரேகை பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம கைரேகையை எத்தனை டெக்னாலஜி வளர்ந்தாலும் பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க முடியாமல் பாரம்பரியத்துக்குள்ளே உள்ள நுழையிறாங்க. அதே கான்செப்ட் தான் இங்கேயும் பங்கு சந்தையில் ஜோதிட சந்தை. என்ன ஜோதிட சந்தை அப்படின்னு இதுக்கு முன்னாடி வந்தவங்க நிறைய பேர் ஜோதிடத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது எப்படிங்கிறத இங்கே விளக்குறோம். இப்போ பாருங்க, இது கட்டத்தெல்லாம் ஃபில் பண்ணி வச்சிருக்கிறேன். இதுக்கு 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 இது மூணுக்கும் உள்ள என்னென்ன என்ன லிங்க் இருக்குது மூணுக்குள்ள அப்படிங்கிற சின்ன எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். இது நார்மலாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பசில் கேம் ஹிந்து பேப்பரில் கடைசி பக்கத்துல எல்லாம் வரும் உங்களுக்கு. என்னென்னா இங்கிருந்து ஒம்பது நம்பர், இது வந்ததே திருப்பி ரிப்பீட்டாக வரக்கூடாது. ஒரு ட்ரிப் இந்த லைனில் ஒன்று வந்துன்னா மறுபடியும் அந்த நம்பர் ஒன்று வரக்கூடாது. அதே மாதிரி இப்படி போனாலும் ஒன்று இங்கே வந்துச்சுன்னா மறுபடியும் அந்த ஒன்று வரக்கூடாது. எல்லா நம்பரும் அப்படி தான் ரிப்பீட்டு ஆகக்கூடாது. அதே மாதிரி இந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிற நம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இந்த கட்டத்துக்குள்ளே ஒம்பது நம்பர் வரணும். அது மாறி மாறி ஒரே நம்பர் ரெண்டு ட்ரிப் வந்துடக்கூடாது. இது ஏன் அப்படி அப்படின்னா ஒம்பது மொத்தமே நவகிரகங்கள் ஒம்பது தான். அதை இதுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. இது எப்படிங்கிறத சொல்லும் போது உங்களுக்கு புரியும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது, இப்படி ஒம்பது, ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று. சரிங்களா? இப்போ அடுத்தது இது வந்து தசாபுத்தி. ஜாதகத்தில் தசாபுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது தசை, இது எல்லாமே புத்தி. கேது திசை, அதாவது ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரலையோ மகம் மூலம் பிறந்தாங்கன்னா கேது திசை ஸ்டார்ட் ஆகுது. கேது திசை கேது புத்தி. லைஃப்ல அவனுக்கு அடுத்து எந்த சாகிற வரைக்கும் கேது திசை கேது புத்தி வரவே வராது. வருங்களா? வரவே வராது. அதே மாதிரி கேது திசை சுக்கிர புத்தி வருமா? அடுத்தது மறுபடியும் வருமா? வராது. இது மொத்தம் எத்தனை புத்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தொரு புத்தி. எண்பத் மொத்தமாக உங்களுக்கு ஜாதகத்தை நிறைய பேர் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒருத்தர் ஆயுள் காலம் நூற்றி இருபதுன்னு போட்டிருப்பாங்க. இந்த நூற்றி இருபது போட்டிருக்காங்க. நூற்றி இருபதுல மொத்தம் எண்பத்தொரு புத்தி தான் வரும். எண்பத்தொரு புத்திக்கு மேலே போனால் நூற்றி இருபது தாண்டிடுவாங்க. அதே மாதிரி ஒரு புத்தி வந்தால் மறுபடியும் அடுத்த புத்தி மறுபடியும் வராது. கேது கேது திசையில கேது புத்தி வரும். மறுபடி மறுபடியும் கேது திசை வர்றதுக்கு நூற்றி இருபது வருஷம் கழிக்கணும், அப்பதான் உங்களுக்கு வரும். புத்தி மறுபடியும் வரலாம், ஆனால் திசை வேற திசையில தான் அந்த புத்தி வரும். ஸோ ஒவ்வொரு கிரகமும் ஒன்பது புத்திகளை கொண்டது. ஒவ்வொரு கிரகமும் ஒன்பது தடவை திசை வரும். கேது திசை, சுக்கிர திசை, இது முடிஞ்சா நூற்றி இருபது வருஷம் முடிஞ்சது. இதுல மெயின் என்ன அப்படின்னா ஒவ்வொரு கிரகமும் ஒன்பது புத்திகள் உள்ளது. ஒன்பது புத்தி நூத்தி இருபது வருஷம் ஒருத்தர் வாழ்ந்தானா எண்பத்தி ஒரு தடவை வரும், எண்பத்தோரு புத்தி வரும். அதான் அது அர்த்தம். இப்போ நம்ம என்ன இதுக்கு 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 என்ன வித்தியாசம்னா, இப்போ நிறைய பேர் நாங்கள் யூஸ் பண்ணுற TECHNICAL அனாலிசிஸ் கனான், டபிள்யூடி கனான்னு சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். இதில் டபிள்யூடி கனான்ல என்ன மெயின் திங் எல்லாரும் யூஸ் பண்ணுறது ஸ்கொயர் ஆஃப் நைன். சரிங்களா? இதுதான் அந்த ஸ்கொயர் ஆஃப் நைன். இங்கே ஒன்று ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இப்படியே சர்க்கிள் ஆகி எண்பத்தொன்னுல வந்து முடியுது. அதே எண்பத்தி ஒன்று. இது என்ன, இது இதெல்லாம் என்ன என்ன ஒரு கோயின்சிடென்ட், என்ன உள்ளுக்குள்ள இருக்குது, ஏன் இங்கிருந்து இந்த ஒன்று இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுமா? கனான் கண்டுபிடிச்சாரு, என்னென்னமோ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் கனான் தீரில் ஒன்று ஏன் இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகணும், அதே இப்படி போகணும், ஏன் இங்கிருந்து ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி வரக்கூடாதா, இல்லை இப்படி போகக்கூடாதா, ஏன் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? அதுக்கு அவர் வந்து இந்தியா வந்துட்டு போய், அவர் வாழ்ந்த காலத்தில் இந்தியாவுக்கு வந்துட்டு போய் அதிலிருந்து இந்தியாவிலேருந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு அதைத்தான் அவர் அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறார். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்ம காமிக்கிறோம். இது பார்த்துக்குங்க.
சரிங்களா? இப்போ இதில் ஒம்பது கட்டம் தெரியுதா? இப்போ இப்போ நம்பராக தெரிஞ்சது, இப்போ கட்டமாக தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் சூரியன், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா குரு, புதன், சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், கேது, சனி, ராகு. இதுதான் நவகிரகத்தோட அமைப்பு. நவகிரகத்தில் சூரியன் தான் நடுவில் இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது எல்லா கிரகங்களும் சூரியனை வச்சு சூரியனை தான் சுற்றி வருது. அதே கான்செப்டில் தான் கணான் கொண்டு வந்ததில் ஒன்றாம் நம்பர் இங்கே இருக்குது. ஒன்னாலேருந்து அப்படியே ஒவ்வொரு கிரகம் அப்படியே சுற்றி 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 வருது. ஒவ்வொரு லேயருக்கும் ஒரு சைக்கிள் முடியுது. ஒரு சைக்கிள் இந்த சைக்கிள் அடுத்த சைக்கிள் ஒவ்வொரு டிகிரிக்கும் முத்தி முந்நூற்றி அறுபது டிகிரியில் சுற்றுறது. இது ரவுண்டை வட்டம் போட்டிங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி வருது. சூரியனை மையமாக வச்சு ஒன்றுங்கிறது சூரியன் அதிபதி எல்லாத்துக்கும் தெரியும். சூரியனை மையமாக வச்சு ஒம்பது கிரகங்களும் சுற்றுது. அது கான்செப்டில் தான் இது இது வருது. இந்த ஸ்கொயர் ஆஃப் நயன், அது அவர் வந்து ஸ்கொயர் ஆஃப் நைன் கான்செப்டை அவர் கண்டுபிடிச்சது இப்படி தான். இதோட சூட்சமாக யாருக்கும் தெரியாது, இதுதான் சூட்சமம். இந்த நவகிரகம் ஒம்பது கிரகம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நான் அப்படியே சொன்ன மாதிரி இது இந்த புதன் திசைங்க யார் ஒரு ட்ரிப்பு தான் வரும், சுக்கிர திசை ஒரு ட்ரிப்பு தான் வரும். ஒவ்வொரு கிரகமும் ஒன்பது புத்தி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது புத்தி. சனி புத்தினா ஒம்பது புத்தி தான் வரும், கேது புத்தினா ஒம்பது புத்தி தான் வரும். அதே கான்செப்ட் தான் அந்த எண்பத்தொன்று எண்பத்தொன்று எண்பத்தொன்று. இது எண்பத்தொன்று என்ன அப்படின்னா எண்பத்தி ஒரு புத்திகள். ஒரு மனுஷனுக்கு எண்பத்தொரு புத்தி தான் வரும். அந்த கான்செப்ட்ல ஸ்கொயர், ஏன் ஸ்கொயர் ஆஃப் நைனுக்கு பதிலாக வேற என்ன நம்பர் வேணா அவர் வச்சிருக்கலாமே, ஏன் நயன் வச்சாரா? நயன்னா நவகிரகம். ஸ்கொயர் ஆஃப் நைன் ஒன்பது அப்படிங்கிறது நவகிரகம், அவ்வளவுதான். இந்த நவகிரகத்தை பேஸ் பண்ணி தான் மூவ் ஆகுது அப்படிங்கிற அஸ்ட்ராலஜி உள்ள கொண்டு வந்தனால தான் அவர் சக்சஸ் பண்ணார். டபிள்யூடி கனான் சக்சஸ் பண்ணார். எப்படி சக்சஸ் பண்ணாரு? Astrology, technical, fundamental plus astrology. Astrology mingle பண்ணா சக்சஸ் பண்ண முடியும், முடியாம போகாது. அதோட மெயின் கான்செப்ட் தான் இதுங்க. இப்போ எங்க சைட்ல பாத்தீங்கன்னா பாரம்பரியத்தின் தொடக்கம்னு முதல்ல சொல்லியிருந்தேன். இப்போ பாத்தீங்கன்னா அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கற்க கற்றபின்னு சொல்லியிருக்கோம்.
என்ன அது கற்க கற்ற பின் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டர் ஆகிறதுக்கு நீங்க கத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க இன்வெஸ்டரா இருக்கிறதுக்கு கத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா ட்ரேடரா இருக்கிறதுக்கு கண்டிப்பா கத்துக்கணும், லேர்ன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணுங்க. லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஏர்ன் பண்ண முடியும். First learn then gain. நாங்க வந்து இன்னும் நிறைய விஷயம் இதுல பாத்தீங்கன்னா, இந்த இந்த உங்களுக்கு தெரியும் ஜோதிட கட்டம். இது ஜோதிட கட்டம் ஒன்று அஞ்சு ஒம்பது, இது நூற்றி இருபது வருஷம், இது நூற்றி இருபது வருஷம், இது நூற்றி இருபது வருஷம். இது நான், இது வந்து குழந்தை, இது அப்பா. இது ஒரு சைக்கிள். இதெல்லாம் வந்து நாங்கள் கிளாஸ் எடுக்கும் போது ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் நாங்கள் கொடுக்க முடியும். இது இல்லாமல் இந்த கட்டத்துக்குள்ள ஷேர் மார்க்கெட்டுக்குன்னு ஒரு லக்னம் இருக்குது. லக்னத்தை பற்றி நாங்கள் SHAREMARKET இந்த பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டம் SHAREMARKET. அது என்ன, அது அந்த ஷேர் மார்க்கெட்டை பிடிச்சா நம்ம பிடிச்சிடலாம். அது என்ன பன்னெண்டு கட்டத்து எந்த கட்டம் ஷேர் மார்க்கெட்டோட கட்டம். அப்புறம் இந்த எங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா தான் மேற்கொண்டு பல விஷயங்களை நாங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கள எங்களை தொடர்பு கொள்ளுங்க, லேர்ன் பண்ணுங்க. லேர்ன் பண்ணால் கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். ஒன்று இன்னொன்று மட்டும் தெரிஞ்சுக்க, நம்ம ட்ரேடர் நம்மளுக்கு ஆப்போசிட் இருக்கிற ஆள் மிக பலம் வாய்ந்த ஆள். அதை தெரிஞ்சுட்டு தான் என்டர் ஆகணும். இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத எதிரி. இது இது எப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு எதிரியை போர்க்களம் மாதிரி தான். எதிரி நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டார். ஏன்னா இடையில மீடியேட்டர், புரோக்கர் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஆனால் எதிரி நம்மளோட பலம் வாய்ந்தவர். எதை வச்சு சொல்றோம்னா ஆஸ்ட்ராலஜி கட்டத்தை வச்சு சொல்றோம். ஆஸ்ட்ராலஜி கட்டத்தை வச்சு பார்க்கும்போது நம்மளோட எதிரி பலம் வாய்ந்தவர். நீ எதை எடுத்தாலும் அவர் அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரு. அவங்ககிட்ட நம்ம தப்பிச்சுட்டு வரணும். அதுக்கு எதை எடுக்கணும் கையில, டெக்னிக்கலோ ஃபண்டமெண்டலோ ஒரு ஸ்டேஜுக்கு தான் ஹெல்ப் ஆகும். அதுக்கு மேலே இன்னும் நம்ம அவங்கள ஜெயிக்கிறதுக்கான ஆயுதம் தான் ஆஸ்ட்ராலஜி. அவ்வளோதான் மெயின் கான்செப்ட், அவ்வளோதான். நான் அவங்கள ஜெயிக்கணும், எதிரியை ஜெயிக்கணும்னா ஆஸ்ட்ராலஜி மிங்கிள் ஆகணும். மிங்கிள் ஆனால் எதிரியை ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? மேற்கொண்டு தேவைப்படுறவங்க எங்களை தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வகுப்புகள் எடுத்து தரப்படும். நன்றி.